இந்த தக்கோலம் பேரூராட்சியில் இன்றைக்கு முன்னெச்சரிக்கையாக எந்த கால்வாயும் தூர்வாரல, கால்வாயில் மண் தூர்ந்து போயிருக்கு. இந்த கல்யாத்தம்மன் கோயில் அந்த தெருவில் போய் பார்க்கும்போது அந்த கல்வெட்டு அப்படியே பழுதடைந்து போய் கிடக்குது, இடிஞ்சு போயிடுது. அந்த கால்வாயெல்லாம் தூர் வாரல, அந்த கழிவு நீர்லாம் போகாமல் வீட்டுக்குள்ளே அந்த அடைப்பு ஏற்பட்டு வீட்டுக்குள்ளே போகுது. அதே போல் மெயினில் இன்றைக்கி இந்த எழில் மண்டபம், தக்கோலத்தில் எழில் மண்டபம் தான் ரொம்ப ஃபேமஸ். அந்த பிரதான தெரு, அந்த தெரு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குண்டும் குழியுமா இருக்குது. எங்கே பார்த்தாலும் மழை பெஞ்ச தண்ணி அப்படியே குளம் போல் தேங்கி நிற்கிது. பிரதான தெரு. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா எம்ஜிஆர் சிலை பக்கத்தில் நம்ம ஜலநாதீஸ்வரர் ஆலயத்துக்கு போகக்கூடிய பிரதான வழி அந்த வழி சன்னதி தெரு. அந்த தெருவில் கல்வெட்டு, ஒரு சின்ன கல்வெட்டு தான் கட்டிங்கிறான். பாம்பன் பாலம் கூட ஒரு வருஷத்தில் கட்டிட்டான். ஆனால் இந்த கல்வெட்டை வந்து 2 மாசமாக தோண்டி வச்சுட்டுக்கிறான். 2 மாசமாக தோண்டி வச்சது அப்படியே கிடக்கு, கல்வெட்டு கட்டல. கல்வெட்டு கட்டாமல் இன்னைக்கு இந்த பக்கம் தான் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போனோம். இன்றைக்கி வந்து இந்த பக்கத்தில் கோயிலுக்கு போகிறவங்க இந்த பக்கம் போனோம். இது பிரதான தெரு.